பிரைஸ் லார்ட். யோவான் எயிட்டீனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இயேசு இயேசு வந்து பிடிக்க வந்துட்டாங்க. அப்போ வந்து இயேசு வந்து சொல்கிறாரு, என்ன தானே நீங்கள் தேடி வந்தீங்க, என்னை என்னைய கூட்டிகிட்டு போங்க, ஆனால் என்னோடய நண்பர்களை என்னோடய சீஷர்களை நீங்கள் விட்டுருங்க, அவங்கள போக விடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒன்பதாவது வசனத்தில், நீர் எனக்கு தந்தவர்களில் ஒருவனையும் நான் இழந்து போகவில்லை என்று அவர் சொல்லிய வசனம் நிறைவேறத்தக்கதாக இப்படி நடந்தது அப்படின்னு சொல்கிறாரு. இயேசு பிறந்ததுலேருந்து அவரோட சிலுவை வரைக்குமே இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக இப்படி நடந்தது, நிறைவேறும்படியாக இப்படி நடந்தது, இப்படின்னே வரும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. ஆமாங்க, அவர் அவரை பற்றி சொல்லலைன்னா எல்லா வசனங்களுமே அப்படியே நடந்துச்சு. தீர்க்கதரிசிகள் அவரை பற்றி என்னெல்லாம் சொன்னாங்களோ அது அப்படியே அவர் லைஃப்பில் நடந்துச்சு. அதே மாதிரி தான் ஆண்டவர் நம்மளை குறித்து இன்னைக்கு என்னெல்லாம் சொல்கிறாரு, என்னெல்லாம் வார்த்தை நம்ம கேட்குறோம், அதை நம்ம சரியாக கவனிக்க மாட்டோம். அதை நம்ம விசுவாசிச்சு அது நமக்கு நடக்கும், அது நம்ம குறித்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நம்மக்கிட்ட தான் ஆண்டவர் பேசுகிறாரு அப்படின்றத நம்ம நம்பினோம்னா, அவர் மேலே நம்ம விசுவாசம் வச்சோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையிலே அவர் சொன்ன வாக்குத்தத்தம் எல்லாமே நடக்கும், எதுவும் மிஸ் ஆகாது. உங்களுக்கு நான் ஆண்டவர் என்னென்னலாம் குறிச்சிருக்காரோ எல்லாத்தையும் உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுப்பாரு. நம்ம ப்ரேயர் பண்ணலாம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் கூட இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரையும் உங்களுக்கு கருத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே, இவர்களுக்கு நீர் என்ன வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீர்களோ, நீர் இவர்களுக்கு வார்த்தையினால் சொன்னதை எல்லாம் கரத்தினால் நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறீங்க ஆண்டவரே. சப்பா கரம் பிடித்து நடத்துகிறவர் இன்னும் நீர் முடிவு பரியந்தம் அவர்களுக்கு வாக்களித்த தேசத்துக்கு நீர் கொண்டு போய் சேர்க்க நீர் வல்லவராக இருக்கிறீங்க ஆண்டவரே. செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.